கடவுளுக்கும் நமக்கும் தத்துவ அடிப்படையில் அதுக்கு டிஸ்டன்ஸ் இல்லைன்றோம். ஆனால் டிஸ்டன்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இன்னும் தத்துவத்தை புரியலை. நமக்கும் பரம்பொருளுக்கும் எடை வந்துட்டு இடையே வந்து 0, ஜீரோ டிஸ்டன்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தான் அதுவாக இருக்கிறீங்க, அதுவாக இருக்கிறீங்க. ஆனால் கடவுளை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நாடிக்கிட்டு போனீங்கன்னா விளையாட அப்போ டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ அந்த தத்துவம் புரியல. ஏன்னா ஆரம்பத்தில் கடவுளை தவிர்த்து வேற ஒரு பொருள் இல்லாததால், பாருங்க எவ்வளோ ஃபோக்கஸாக சொல்கிறோம். ஆரம்பத்தில் கடவுளை தவிர்த்து வேற ஒரு பொருள் இல்லாததால் கடவுள் வேற எதையோ எடுத்த பொருளை எடுத்து எல்லாவற்றையும் படைத்தார் என்பது கிடையாது. எல்லாமாக பரிணமித்திருப்பதே, வியாபித்திருப்பதே, விரிந்திருப்பதே கடவுள். சத்தியம் ஒன்றே, சகலமும் அதுவே. அப்படி இருக்க ஆனால் அந்த பரம்பொருளுக்கு அடையாளம் கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்ம சொல்கிறோம். அப்போ அடையாளம் கண்டுபிடிக்கணும்னாக்கா மனிதனுக்குள்ளார தான் அதை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். கடவுள் வந்துட்டு ஒரு அருமையான ஒரு அமைப்பு இடத்தை தேடி இருக்கிறாரு ஒளிஞ்சுக்கிறதுக்கு. That's the only place man one look for. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே. பூஜ்யத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். நான் என்ற மாபெரும் ஆற்றலை தவிர்த்து வேற எதையும் இல்லவே இல்லை. அவ்வளோ உறுதியாக சொல்கிறோம். எட்டாத தட்பத்தை எட்டி எட்டி உட்புறமாய் உட்சென்று உற்று நோக்க நோக்க அப்புறமும் இப்புறமும் மிக பராபரமும் என்னுள் நான் அறிந்தேன்.